The best choice for your kids' bright future. Locus Victor Puduvai Public School C B S E pattern, recognized by Government of Puducherry. Our features: creating English atmosphere and providing quality education, personal care for slow learners, flexible and affordable sessions, excellent security system, French and Hindi for all classes, NEET, I I T and J E E coaching from class six, vast playground, Panchaksala classes for self-defense, music and dance classes, transport facility around Pondicherry, fifty percent fee concession for siblings and also for second admission. Admission is going on for all classes. We provide best academic, culturals and sports. Locus Victor Puduvai Public School. Opposite to Ajwan Dates and Nuts, E C R Main Road, Puducherry. For admission call nine six two nine two one eight three nine three and nine seven nine one seven nine four eight six five.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பத்து ரூபாய் நாணயங்களை வாங்க நடவடிக்கை, கலெக்டருக்கு வர்த்தக சபை கோரிக்கை. உடல் பருமன் சிகிச்சையின் பொழுது ஆபரேஷனில் வாலிபர் மரணம், விசாரிக்க குழு அமைப்பு. புதுவையில் கடும் வெயிலில் பணியாற்றும் போலீசார் துப்புரவு பணியாளர்களுக்கு தேடி சென்று குளிர்பானம் வழங்கும் சமூக ஆர்வலர். சமூக வலைதளத்தில் வீடியோ வைரல். இனி விரிவான செய்திகள். புதுவை வர்த்தக சபை தலைவர் குணசேகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியதாவது: இந்திய ரிசர்வ் வங்கி பத்து ரூபாய் நாணயங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் புழக்கத்தில் வந்தது. நாணயங்கள் பல்வேறு வடிவமைப்புகளில் இருந்ததனால் போலிகள் இருப்பதாகவும் செல்லாது என்றும் வதந்தி பரவியது. அதனால் இந்த நாணயங்கள் கடைகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் மக்கள் பயன்பாட்டு நிறுவனங்களில் வாங்குவது மிக மிக குறைந்து நிறைய சிக்கல்கள் உருவானது. இதையடுத்து இந்திய ரிசர்வ் வங்கி இதுபோன்ற வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் பதினான்கு வடிவிலான பத்து ரூபாய் நாணயங்கள் செல்லும் என்று தெரிவித்தது. அவைகளை வாங்குவது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டது. ஆனாலும் நாணயங்களை வாங்க பலரும் தயங்கி வருகின்றனர். இதனால் புதுவை வணிக பெருமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக வாடிக்கையாளர் பலர் பத்து ரூபாய் நாணயங்களை வாங்க மறுத்து வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர். இதனால் வணிகம் பாதிப்பதுடன் வணிகர்கள் பெரும் மன உளைச்சலை அடைகின்றனர். இதுபோன்ற சூழல் தமிழகத்தில் உருவான பொழுது அந்த மாநில அரசு அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுக்கு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கி உடனடியாக பதினான்கு வடிவில் இந்திய ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்பட்டுள்ள பத்து ரூபாய் நாணயங்கள் அனைத்தும் செல்லும் என்றும் அதை வாங்க மறுப்பது குற்றம் என்றும் வாங்க மறுப்பவர்களுக்கு இந்திய தண்டனை சட்டம் நூற்று இருபத்தி நான்கு ஏவின் படி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடும்படி உத்தரவிட்டது.
அதன்படி அந்தந்த மாவட்ட கலெக்டர்கள் அறிவிப்பை வெளியிட்டு அந்த சிக்கலுக்கு தீர்வு கண்டனர். அதனை போன்ற ஒரு பொது அறிவிப்பை புதுவை மற்றும் காரைக்கால் மாவட்ட கலெக்டர்கள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். புதுச்சேரியை சேர்ந்த ஹேமச்சந்திரன் இளைஞர் உடல் பருமன் சிகிச்சையின் பொழுது உயிரிழந்தது தொடர்பாக விசாரணை நடத்த குழு அமைக்க உத்தரவிட்டுள்ள தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணி அவர்களை இன்று இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் சென்னையில் கிரீன்வே சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் உயிரிழந்த பெற்றோரின் தந்தையுடன் சென்று மாண்புமிகு தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் இறந்த ஹேமச்சந்திரன் அவர்களது தந்தை செல்வநாதன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில துணை செயலாளர் சேது செல்வம், சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்க பொதுச் செயலாளர் டாக்டர் ரவீந்திரநாத், செயலாளர் மருத்துவர் சாந்தி, புதுச்சேரி மாநில கலை இலக்கிய பெருமன்றம் தலைவர் எல்லை சிவக்குமார், பெரிய மார்க்கெட் வியாபாரிகள் சங்க தலைவர் சின்ன குழந்தை ஆகியோர் சந்தித்து அமைச்சரின் நடவடிக்கைகளுக்கு நன்றி தெரிவித்தனர். அப்பொழுது அமைச்சர் ஐந்து மருத்துவர்கள் கொண்ட உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கட்டாயம் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும், குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது என்றும் உறுதி அளித்தார். மேலும் உடல் பருமன் குறைப்பு சிகிச்சை மையம் சென்னை மற்றும் மதுரை ஆகிய இரண்டு மையங்களில் அரசு சார்பில் தொடங்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமரன் அவர்களை சந்தித்து பழங்குடி மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று மனு அளித்தோம். புதுச்சேரி மாநிலம் பாகூர் ஏரிக்கரை ஓரமாக ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பழங்குடியின மக்கள் வசித்து வருகிறார்கள். சாலை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பாக அரசு அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரம் மூலமாக வீடுகளை அப்புறப்படுத்த வந்துவிட்டார்கள். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் பழங்குடி மக்கள் ஒன்றிணைந்து நாங்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசிக்கிறோம், எந்த ஒரு அறிவிப்பும் இன்றி எங்கள் வீடுகளை காலி செய்து வருவதை நியாயமா என்று கேள்வி கேட்டதன் அடிப்படையில் ஒரு வார காலம் உங்களுக்கு கால அவகாசம் தருகிறோம், அதற்குள் நீங்கள் வீடுகளை காலி செய்ய வேண்டும் என்று அதிகாரிகள் கூறிவிட்டு சென்றார்கள். இதனை அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் அவர்கள் தலைமையில் பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஐயா செந்தில்குமரன் அவர்களை சந்தித்து நடந்தவற்றை அனைத்தையும் கூறினோம். எங்கள் அனைவருக்கும் மாற்றிடத்தில் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக மாற்று இடத்தில் இலவச மனைப்பட்டா வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்கிறோம், நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம் என்று கூறினார்.
இல்லை, நம்ம நீங்கள் அப்ளிகேஷன் கொடுங்க, நான் வாங்கி அந்த இடத்துல உங்களுக்கு பிளாட் கொடுக்குறோம்.
வந்து செஞ்சு தரேன். அவர் ராமச்சந்திரன் வராங்க, கம்முனு ராமச்சந்திரன் இருக்கார்ல, நான் வரேன் ஆமா அப்படின்னாரு.
ம்
எங்களுக்கு நான் தெரியும், நான் முந்தானத்து கூட எனக்கு தெரியாது.
நாங்கள் நாங்கள் இது வரைக்கும் இந்த ரேஷன் கார்டு பாருங்க சார்.
ரொம்ப ஆஃபீஸில் தான் உட்காந்து சிவானா
நாங்கள் ஐம்பது வருஷமாக நாங்கள் இலவச மனைப்பட்டாவே நாங்கள் வாங்கலை. எங்கள் பாட்டி.
கண்டிப்பாக வாங்கி தரோம்மா. இல்லைன்னா அது வாங்கி தரத்துக்கு தான் நாங்கள் வேற எதுவும் இல்லை.
நேற்று கூட சிவானா சொன்னாரு.
வாங்கி தரோம், வாங்கி தரோம்.
ஊசுடு தொகுதி தொண்டமானத்தம் வெள்ளேரிக்கரை பகுதியில் திடீர் தீ விபத்து. வீடு முழுவதும் எரிந்து ரூபாய் ஒன்றரை லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமானத்தம் வெள்ளேரிக்கரையில் பாத்திர வியாபாரி ராதா என்பவரின் வீடு நேற்று மதியம் திடீரென்று தீப்பிடித்து எரிந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் திடீரென்று நடந்த இந்த தீ விபத்தின் காரணமாக சுமார் ஒன்றரை லட்சம் மதிப்பீட்டிலான பொருட்கள் எரிந்து சேதம் அடைந்துள்ளதாகவும், மேலும் இந்த தீ விபத்தில் ஐந்து கோழிகள் இறந்து விட்டதாகவும், வீட்டில் உள்ள மளிகை பொருட்கள், அரிசி, ஆடைகள் அனைத்தும் எரிந்து நாசமானதாகவும், குறிப்பாக பாத்திரம் வியாபாரம் செய்வதற்காக ஐம்பதாயிரம் மதிப்பிலான புதிய பாத்திர பொருட்கள் எரிந்து விட்டது என்று வீட்டின் உரிமையாளர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் நேரில் சென்று பார்வையிட்டு சேதமடைந்த பொருட்கள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து அவர்களுக்கு உடனடியாக நிவாரணமாக உடுத்த உடை, போர்வை, பாய், காய்கறி, அரிசி, மளிகை பொருட்கள் உள்ளிட்ட தொகுப்புகளை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வழங்கினார். தொடர்ந்து உங்களுக்கான இழப்பீடு அரசு மூலம் பெற்றுத் தரப்படும் என்றும் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்தார். இதில் பாமக ரமேஷ் உட்பட ஞானவேல், ஐயப்பன், மணிகண்டன் மற்றும் ராமநாதபுரம், தொண்டமானத்தம் கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பண்ணி நிறையா வாங்கி கொடுக்க மாதிரி புரியுதா? உண்மை இது என்னன்னு சொல்லு.
நீங்களே உள்ள பாருங்க, நீங்க பாருங்க, நீங்க பாருங்க.
ஆ, இதை பார்த்துட்டேண்ணா. புரியுதா? என்னன்னு சொல்லுங்க, நான் பண்ணி கொடுத்துறேன். புரியுதா? கூடுமான வரைக்கும் சீக்கிரமா பட்டாலாம் கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ண மாதிரி பார்க்குறேன். புரியுது? ஏன்னா குடிசை இல்லாத மாத்திரம் தான் பண்ணோம். திருப்பி திருப்பி குடிசை தான் இருக்குது. சரி, நான் பேசிக்கிறேன்.
நீங்க பார்த்து எதனா மாத்திக்கோங்க.
பண்ணி கொடுங்க.
கடன் வாங்கி மூணு மாதம் கூட ஐயா.
சரி சார், லைட்டாக.
இதுல இருந்த பொருள் பூரா ஒன்றரை லட்சத்துக்கு மேலே இருக்கு ஐயா. எல்லாம் சேதாரம் ஆயிடுச்சு ஐயா. கட்டின துணி கூட எடுக்கல ஐயா. கடன் வாடகை போட்டு நான் அந்த வீட்டை கட்டினோம் ஐயா. வீடு ஒழுகுதுன்னு சொல்லிட்டு கடன் வாடகை போட்டு கட்டினோம். இந்த வீட்டுக்கு நான் பேப்பர் வாங்கி போகிறது கூட நான் இல்லாமல் போட்டேன் ஐயா. கீத்தா போட்டு கட்டினேன், மேலே பேப்பர் கூட வாங்கி போட்டு கட்டல. சரி, இந்த மழை காலம் வரத்துக்குள்ள ஒரு பேப்பர் வாங்கி கட்டலன்னு சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லை. காலையிலேருந்து பட்டி கிடக்குறேன் ஐயா நான்.
திருவேணி நகர் வில்லியனூர் மணவெளியில் அமைந்துள்ள சுபிக்ஷா உயர்நிலைப் பள்ளியில் இருபத்தி இரண்டாவது ஆண்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருவேணி நகர் வில்லியனூர் மணவெளி பகுதியில் அமைந்துள்ள சுபிக்ஷா உயர்நிலைப் பள்ளியில் இருபத்தி இரண்டாவது ஆண்டு விழா கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்றது. விழாவினை பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா மகேஸ்வரி இளவரசு தலைமை தாங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் ப்ரீகேஜி முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்களின் சிலம்பம், கராத்தே, நடனம், நாடகம், மைமிங் போன்றவை சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகளின் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள், திருக்குறள், முற்றோதல், வாய்ப்பாடு, ஒப்புவித்தல் போன்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறனை வெளிப்படுத்தி சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
விழாவில் திரளான மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒத்துழைப்பு நல்கிய ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியை நன்றி தெரிவித்தார்.
Got first place in English rhymes. Sasha Next, Yuvasri.
புதுவையில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் வெயிலுக்கு பயந்து வீட்டிலேயே முடங்கி உள்ளனர். இந்த நிலையில் புதுச்சேரி கடற்கரை சாலையில் சிற்றுண்டி கடை நடத்தி வருபவர் அருண். சமூக ஆர்வலரான இவர் சில நாட்களாக தன்னுடைய வாகனத்தில் ஐஸ் பெட்டியை பின்புறம் கட்டி அதில் மோர், நன்னரி சர்பத், இளநீர், குடிநீர், லெமன் ஜூஸ் ஆகியவற்றுடன் புதுச்சேரி நகர் பகுதியில் வலம் வருகிறார். இதனை கடும் வெயிலில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள், போக்குவரத்தை சீரமைக்கும் போலீசார் ஆகியோருக்கு அவர்கள் பணிபுரியும் இடத்திற்கே சென்று வெப்பத்தை தணிக்கும் வகையில் அவர்கள் விரும்பிய குளிர்பானங்களை கொடுத்து வருகிறார். இவருடைய சேவை தொடர வேண்டும் என்று காவல்துறையினர் வாழ்த்தி கைகுலுக்கி அனுப்பி வைக்கின்றனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது.
வெயில் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த கோடை வந்து வெயில் வந்து ரொம்ப உச்சத்தில் இருக்குது. நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குது வெயில். என்ன காரணம் கேட்டால் நம்ம வானிலை ஆராய்ச்சி நிலையத்துல வந்து மஞ்சள் கலர் அலர்ட் கொடுத்துக்கிறாங்க. அந்த அலர்ட் வந்து வெயில் உச்ச உச்சக்கட்டத்துக்கு தான் அந்த மஞ்சள் கலர் அலர்ட் கொடுப்பாங்க. நாளுக்கு நாள் வெயில் அதிகமாகினே இருக்குது. பொதுமக்கள்லாம் கொஞ்சம் வெளில வரத்த கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் வீட்டிலே இருக்கிறத பாருங்க. அத்தியாவசிய பொருள் வாங்கிட்டு வெளியே வருங்க. குழந்தைகளை வெளியே எடுத்துன்னு வராதிங்க. இந்த வெயில் சாதாரணமாக இல்லை, உடம்புனா அரிக்கிற வெயிலாக இருக்குது. அடிக்கிற வெயிலில் வந்து நம்ம பாதுகாப்பாக வீட்டில் இருக்கலாம். ஆனால் பாதுகாப்பு பணியில் இருக்கிற காவல்துறையும் புதுவை நகராட்சியில் தூய்மை பணியாளரும் அவங்க வேலையில் வந்து பாதுகாப்பு இல்லாமல் அந்த வேலை செஞ்சு தான் அவங்க வெயிலும் பொருட்படுத்தாமல், அதனால் அவங்களுக்கு வந்து இந்த வெயிலில் வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து தாக்கத்தை தணிக்கிறதுக்கு வந்து லெமன் ஜூஸு, மோர், நன்னாரி சர்பத்து.
நடிகர் விஷாலின் ரத்தினம் திரைப்படம் வெளியானதை அடுத்து புதுவை மாநில விஷால் தலைமை நற்பணி மன்றம் சார்பில் பட்டாசு வெடித்து பால் அபிஷேகம் செய்து கொண்டாடிய ரசிகர்கள். தமிழ் திரைப்பட முன்னணி இயக்குனர் ஹரி இயக்கத்தில் நடிகர் விஷால் நடித்த ரத்தினம் திரைப்படம் புதுச்சேரி ராஜா திரையரங்கில் வெளியானதை அடுத்து புதுச்சேரி விஷால் தலைமை நற்பணி மன்றம் சார்பில் மாநில தலைவர் மணிவண்ணன் தலைமையில் விஷாலின் ரசிகர்கள் அவரது கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்தும் பால் அபிஷேகம் செய்தும் கிலோ கணக்கில் பூக்களை தூவியும் தேங்காய், பூசணிக்காய் ஆகியவற்றை உடைத்து பட்டாசுகளை வெடித்து திரைப்படம் வெளியானதை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
மேலும் திரைப்படத்திற்கு வருகை தந்த விஷால் ரசிகர்கள் மட்டுமன்றி பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கியும் மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தினார்கள். இதில் நூற்றுக்கணக்கான விஷால் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் பிரபஞ்சன் பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி தமிழ்ச் சங்கத்தில் சிறுகதை பயிலரங்கம் நடைபெற்றது. இதில் பயிலரங்கில் தமிழகம் புதுச்சேரியில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், ஆய்வாளர்கள், பேராசிரியர்கள் பங்கேற்றனர். மேலும் பிரபஞ்சன் விருது புதுச்சேரியை சேர்ந்த எழுத்தாளர் ரமேஷ் பிரேதனுக்கு ரூபாய் ஒரு லட்சம் பரிசு தொகையுடன் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பிரபஞ்சன் அறக்கட்டளை மேற்கொண்டுள்ளது.
நான் இந்துஸ்தானம் முதல மூலமாக கருத்தரித்து விட்டேன். அந்த குழந்தை தான் இது. ஆனால் இந்த தவறை நான் செய்தது இவருக்கு எனக்கு குழந்தை பேர் வேண்டும் என்பதற்காக அல்ல, உங்களுக்கு தந்தை என்ற தகுதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக என்று அந்த கதையை நான் முடித்தேன். என்பது வேறு. இது உங்களுக்கு பிடித்ததா இல்லையா? ஆனால் அது தேர்வு சபைக்குள்ளே சுருக்கமாக சொல்ல வேண்டும்.
மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்கும் டாக்டர் சூரியமூர்த்தி நினைவு டிராபி கைப்பந்து போட்டி புதுச்சேரியில் தொடங்கியது. மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்கும் டாக்டர் சூரியமூர்த்தி நினைவு டிராபி கைப்பந்து போட்டி புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் தொடங்கியது. இந்த கைப்பந்து போட்டி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. புதுச்சேரி ஒருங்கிணைந்த கைப்பந்து சங்கம் சார்பிலும் வீனஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் டாக்டர் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏற்பாட்டிலும் ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்கும் மாநில அளவிலான போட்டி இன்று தொடங்கியது. புதிய ஜேசிபி மைதானத்தில் நடைபெறும் போட்டியில் ஆண்கள் பிரிவில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு முதல் பரிசாக இருபதாயிரம் ரூபாய் மற்றும் டிராபி கோப்பையும், இரண்டாவது பரிசு பெறும் அணிக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் மற்றும் டிராபி கோப்பையும், மூன்றாம் பரிசு பெறும் அணிக்கு ரூபாய் பதினாறாயிரம் மற்றும் டிராபி கோப்பையும், நான்காவது பரிசாக பதினான்காயிரம் ரூபாய் மற்றும் டிராபி கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. இதேபோல் பெண்கள் கைப்பந்து போட்டியில் முதல் பரிசாக ரூபாய் எட்டாயிரமும், இரண்டாவது பரிசாக ஆறாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக ஐந்தாயிரம் ரூபாயும், நான்காவது பரிசாக நான்காயிரம் ரூபாய் மற்றும் டிராபி கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை பாண்டிச்சேரி ஒருங்கிணைந்த கைப்பந்து சங்கத்தின் தலைவர்கள் சௌரிராஜன், சுந்தர் ராகு, செயலாளர்கள் முருகன், சுந்தர்ராஜன், கார்த்திக்குமார் ஆகியோர் சிறப்பாக செய்து வருகின்றனர். லாஸ்பேட்டை நெசவாளர் நகர் பகுதியில் உள்ள சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கினார். புதுவை மாநிலம் லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட நெசவாளர் நகர் பகுதியில் சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் பத்தாம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவினை ஒட்டி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது.
இதில் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு நோட்டு மற்றும் எழுது பொருட்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மோகன் கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் மற்றும் அவரது குடும்பத்தினர் செய்திருந்தனர். மேலும் இதில் அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டனர். தியாகி அன்சாரி துரைசாமி முப்பதாம் ஆண்டு நினைவு நாள் புதுச்சேரி அரசு மற்றும் செய்தி மற்றும் விளம்பரத்துறையால் அனுசரிக்கப்பட்டது. இன்று ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் காலை பத்து மணி அளவில் புதுச்சேரி சுதந்திர போராட்ட வீரரும் புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவருமான தியாகி அன்சாரி துரைசாமி நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. சர்தார் வல்லபாய் படேல் சாலை, மகாத்மா காந்தி சாலை சந்திப்பில் அதிதி ஹோட்டல் முன்பு உள்ள அவரது சிலைக்கு புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, பி எம் கே அமைப்பாளர் கணபதி, காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் கணேசன், புதுச்சேரி செய்தி மற்றும் விளம்பரத்துறை இயக்குநர் தமிழ்ச்செல்வன், மக்கள் தொடர்பு உதவியாளர் தனசேகரன் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார்கள். தொடர்ந்து அவர் வாழ்ந்து மறைந்த அம்பலத்தடையார் மடம் இல்லத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, பி எம் கே அமைப்பாளர் கணபதி, காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் கணேசன் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். மேற்கண்ட நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் தியாகி அன்சாரி துரைசாமி சேவை அமைப்பு தலைவர் ஜெகத் ரட்சகன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மருத்துவர் சதாசிவம், அன்சாரி துரைசாமி தங்கை ஸ்வர்ணலட்சுமி, மகள் ரங்கநாயகி, முன்னாள் வார்டு உறுப்பினர் அரியாங்குப்பம் வேளாண்மை கூட்டுறவு வங்கி இயக்குநர் கந்தன் என்கிற மெய்யழகன், மகன்கள் டாக்டர் சண்முக சுந்தரம், நீதிபதி ஓம் பிரகாஷ், மருமகள்கள் ஷியாம்லா, ஜெயராணி மற்றும் பேரப்பிள்ளைகள் தீப்தி, சச்சின், பிரசித், மருந்திகா, தியாகிகள் குடும்பத்தினர், நண்பர்கள் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். பத்து ரூபாய் நாணயங்களை வாங்க நடவடிக்கை, கலெக்டருக்கு வர்த்தக சபை கோரிக்கை. உடல் பருமன் சிகிச்சையின் பொழுது ஆபரேஷனில் வாலிபர் மரணம், விசாரிக்க குழு அமைப்பு. புதுவையில் கடும் வெயிலில் பணியாற்றும் போலீசார் துப்புரவு பணியாளர்களுக்கு தேடி சென்று குளிர்பானம் வழங்கும் சமூக ஆர்வலர். சமூக வலைதளத்தில் வீடியோ வைரல். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.